கோவிலுக்கு போகும்போது உணவு கட்டுப்பாடு அவசியமா? நேராகவே கேட்குறேனே, அசைவ உணவு சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு போகலாமா? சைவ உணவு சாப்பிட்டுட்டு தான் கோவிலுக்கு போகணுமா? இது கொஞ்சம் எங்களுக்கு புரியாமல் இருக்கே. இதில் என்ன சார் இருக்குது? உணவுங்கிறது எல்லாரும் இப்போ வெளிநாட்டெலாம் போகிறோன்னு வச்சிங்களேன், அங்கே சைவ உணவு எங்கே கிடைக்கும்? இப்படியெல்லாம் நம்ம வாதங்கள் செய்யலாம். ஆனால் வேணுமா வேணாமாங்கிறத இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நீங்களே முடிவு பண்ணுவீங்க பாருங்கள். ஒரு உணவு சாப்பிடும்போது நம்ம புத்தியில் சில மாற்றங்கள் ஏற்படும். அது எதை வச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரத்த ஓட்டத்தை வச்சு. நம்ம உஷ்ணம் அதிகரிக்கிறது, குறையிறது. வீட்டில் நம்ம பேசும்போது பார்த்திங்கன்னா, அது ரொம்ப குளுத்திப்பா, அந்த குளுத்தி உணவு ரொம்ப வேணாம்ப்பா, அது கோல்டுன்னு சொல்ல மாட்டோம், குளுத்திப்பா, எனக்கு தயிர் ஆகாது, மோர் ஆகாது, எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஆகாது, நெல்லிக்காய் ஆகாது, அது ரொம்ப குளுத்திப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா மோரும் நெல்லிக்காய் ஜூஸும் ரொம்ப பிரமாதமாக சாப்பிடுவாங்க, இளநீர் சாப்பிடுவாங்க. பிற்காலத்தில் வந்து அவங்களுக்கு சுகரு அது இதெல்லாம் வரும்போது, சார் இளநீர் சாப்பிட்டா சுகர் ஏறிடும், அதனால் சாப்பிடும். அப்போ ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, நாம் சாப்பிட்ற உணவு தான் நம்ம உடம்புல சில மாறுதல்களை ஏற்படுத்துது. உஷ்ணத்தை கொடுக்குது, சீதளத்தை கொடுக்குது, வாயு தொல்லையை கொடுக்குது, சளி சம்மந்தமான பிரச்சனைகள் கொடுக்குது. அதனால் நமக்கு உடம்புல என்ன ஏற்படுது? புத்தியில் முடிவெடுக்கக்கூடிய முடிவுகள் சரியானபடி எடுக்க முடியல. ஒரு சில நேரத்தில் அந்த புத்தி தடுமாற்றம் நமக்கு வருது. அப்போது உணவே மருந்து, மருந்தே உணவு. அந்த உணவுனால நமக்கு புத்தியில் சில மாற்றங்கள் ஏற்படுது. அசைவ உணவு சாப்பிடும்போது உஷ்ணம் அதிகமாக தேவைப்படுது ஜீரணம் பண்ணுறதுக்கு. அதே சைவ உணவு சாப்பிடும்போது உங்களுக்கு சாதாரண உஷ்ணமே போதும். அளவுக்கு அதிகமாக உஷ்ணம் தேவைப்படும் போது அதற்கு உண்டான ப்ரெஷர் வந்து உங்களுக்கு இதயத்தை நோக்கி பாய்கிறது, மூளையை நோக்கி பாய்கிறது. அப்போ அந்த சிந்தனை மாறுபடுகிறது. ரொம்ப உக்கிரகமாகவும் தீர்க்கமான முடிவாகவும், ஒரே நேரத்தில் முடிவு தெரியணும் அப்படிங்கிற மாதிரியும், இப்போவே எனக்கு இன்ஸ்டன்ட் ஃபுட்டு வேணும் அப்படிங்கிற அடம் பிடிக்கிற குணமும் உங்களுக்கு நிறைய வருது. ஆகவே சாத்வீகமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடும்போது உங்களுக்கு சாத்வீக உணர்வு ஏற்படும். இப்போ சொல்லுங்கள், சாத்வீக உணவு சாப்பிட்டால் தெய்வீக உணர்வு உங்களுக்குள்ளே வருமா வராதாங்கிறத முடிவு உங்கள் கையிலேயே விடுறேன். எந்த உணவு சாப்பிட்டுட்டு போகணும் முடிவு நீங்கள் எடுங்க. இப்போ.